சயஸ்லா நாரன் தாத்த லஹப் என்று இப்பில் நிப்பாட்டிடணும். அப்புறம் வந்து சேர்த்து படிச்சிங்கன்னா லஹபிம்னு இந்த வாவோட கொண்டு போய் நிப்பாட்டணும். இப்போ நிப்பாட்டிட்டோம். அப்போ என்ன செய்யணும்? சுக்கூனில் படிக்க இல்லாததில் அதை வாவுலேருந்து ஆரம்பிச்சிடணும். வா, வாவுக்கு மேலே கோடு போட்டால் வானா. அந்த சத்து போட்டிருக்கிறனால ஒரு இவ்வண்ணா இருக்குது. அந்த இவ்வண்ணாவை எப்போ சேர்க்கணும்னு கேட்டால் அந்த லஹபின் என்று இருக்குல்ல, அதை இதை இணைச்சி படிச்சிங்கன்னா லஹபிம்வான்னு சொல்லணும். இப்போ லஹப்புன்னு நீங்கள் ஆயத்தை முடிச்சிட்டிங்கன்னு சொன்னால் இந்த வாவில் உள்ள அந்த சத்தை கண்டுக்கிறக்கூடாது. வா என்ன சுக்குனில் ஆரம்பிக்கக்கூடாது. அதனால் வானா. அப்புறம் வந்து மீம் இருக்குது, சுக்குன் போட்டிருக்காங்க, இம்மண்ணா வம். அப்புறம் ரா இருக்குது, மேலே கோடு வம் ர. அதுக்கப்புறம் அலிஃப் இருக்குது, மேலே கோடு வம் ர அ. அப்புறம் தாங்கிற எழுத்து இருக்குது, அதுக்கு உகரம் வம் ர து. அதுக்கப்புறம் ஹாங்கிற எழுத்து இருக்குது, அந்த ஹாவுக்கு அந்த பேசுங்கிற உகர குறியீடு இப்படி திருப்பி போட்டிருக்காங்க. வம்ரா துஹூ வம்ரா, இப்படி போட்டால் வம்ரா துஹு, இப்படி போட்டால் வம்ரா துஹூ. அதுக்கப்புறம் ஹா இருக்குது, ஹேங்கிற எழுத்து இருக்குது, மேலே கோடு இருக்குது ஹானா. அதுக்கப்புறம் மீம் இருக்குது, மேலே கோடு போட்டிருக்கு மானா ஹம. அந்த மாவை அழுத்தி இருக்கிறாங்க, சத்து போட்டிருக்காங்க. அப்போ ஹம்ம, அதை நீட்டுறதுக்கு ஒரு அழிவு சேர்த்து விட்டாங்க. ஹம்மா ஹானா இம்மன்னா மாவண்ணா இருக்குன்ற அதில் அர்த்தம் ஹம்மா. அப்புறம் லாம் இருக்குது, மேலே கோடு லானா ஹம்மால. அதுக்கப்புறம் தாய் இருக்குது, தாங்கிற எழுத்திற்கு மேலே ரெண்டு புள்ளி இருக்கா, தாய் இருக்கா, அதுக்கு அகர குறியீடு ஹம்மாலத்த. ஹம்மாலத்தன்னு அது ஒரு சொல்லு. அடுத்த எழுத்து என்னன்னு கேட்டால் இல்லில் ஆரம்பிக்குது. இல்லில் ஆரம்பித்து வாசிக்க முடியுமா? வாசிக்க முடியாது. அப்போ இல்லை அங்கிட்டு தள்ளி விட்ருங்க. ஹம்மாலத்தல், ஹம்மால இந்த சொல்லில் உள்ள இல்லை அந்த என்ன இல்லில் ஆரம்பிக்கக்கூடாதுல்ல, அதனால் இல்லுங்கிற சொல்ல அங்கிட்டு சேர்த்து விட்ருங்க. ஹம்மாலத்தல். அப்புறம் ஹானா இருக்குது, ஹா இருக்குது, மேலே கோடு ஹானா. அப்புறம் தா இருக்குது, ஹத்தா மேலே கோடு. அப்புறம் பாங்கிற எழுத்து கீழே கோடு பி, ஹத்தபி. இந்த ஹத்தபி என்று எப்போ சொல்லணும்னா அப்படி தொடர்ந்து வாசிச்சா சொல்லணும். ஒரே மூ அது மூச்சு நிப்பாட்டுறீங்கன்னா ஹதப் வம்ரஅத்துஹு ஹம்மாலத்தல் ஹதப் இப்புல நிப்பாட்டிடணும். அப்புறம் ஃபாங்கிற எழுத்து இருக்குது, அந்த ஃபாவுக்கு கீழே கோடு போட்டிருக்கு ஃபீ, பக்கத்தில் ஏ இருக்குது, அந்த ஏக்கு சுக்குன் வர போட்டிருக்கு. அந்த ஃபீ வந்து ஃபீ என்னாக போயிடும் ஃபீ. அப்புறம் ஜீம் இருக்குது, கீழே கோடு இருக்குது ஜீனா, பக்கத்தில் ஏ இருக்குது, அதில் சுக்குனும் போட்டிருக்கு. ரெண்டும் சேர்ந்து ஜி என்னாக போயிடும். ஃபீ நீட்டணும், ஜிங்கிற ஃபீ ஜி.
அப்புறம் தால் இருக்குது, அதுக்கு கீழே கோடு இருக்குது தி ஃபி ஜி தி. அப்புறம் ஹா இருக்குது, மேலே கோடு ஹா ஃபி ஜி தி ஹ. அப்புறம் அலிஃப் வேறு போட்டிருக்காங்க ஃபி ஜி தி ஹா. அது ஹாவண்ணாவை நீட்டி சொல்லிடணும். ஃபீங்கிறதை நீட்டணும், ஜீங்கிறதை நீட்டணும், ஹாங்கிறதை நீட்டணும். ஏன்னா எல்லாமே நெடில் நெடிலாக இருக்குது. ஃபி ஜி தி ஹா. அப்புறம் ஹா இருக்குது, ஹாவுக்கு மேலே கூட ஹானா. அப்புறம் பா இருக்குது, அதில் சுக்கூன் இப்பன் ஹப். அப்புறம் லாம் இருக்குது, அந்த லாமுக்கு உகர குறியீடு போட்டிருக்காங்க லூனா ஹப்ளு. அந்த உகர குறியீடு ரெட்டையாக போட்டு விட்டாங்க. அப்போ இன்னு சேர்த்துக்கணும் ஹபுலுன், ஹானா இப்பன்னா லூனா இன்னன்னா ஹபுலுன். அதுக்கப்புறம் மீம் இருக்குது, மீமில் என்ன இருக்குது? கீழ்கோடு இருக்குதா மீனா, அதில் சத்து வேறு இருக்குது. அப்போ இம்மன்னா மீனா, இம்மன்னாவில் வாசிக்க முடியுமானா முடியாது. அதுக்கு முந்தி என்ன இருக்குன்னா ஹபுலுன், அதில் ஒரு இன்னு வேறு இருக்குது. இன்னுக்கு அப்புறம் இம்மு வந்துச்சின்னு சொன்னால் இன்னை விட்டுறணும். ஹபுலுன் என்பதை வந்து ஹபுல் இந்த இம்மில் கொண்டே சேர்த்ததை இன்னும் இல்லைன்ற அர்த்தம். இப்போ ஹபுலும் ஹபுலுன் அங்கே இருந்துச்சுல்ல, ஹபுலுன் மின் அப்படி இருக்குது. நீங்கள் சேர்க்கையில் எப்படி சொல்லணும்னு கேட்டால் ஹபுலும் மின் ஹபுலும் மின், அந்த லுன் என்பதை லும் என்று மாற்றிடணும். முதல்ல நம்ம சொல்லியிருக்கிறோம், இன்கிற உச்சரிப்புக்கு பிறகு மீமு வந்தால் அந்த இன் என்பது இம்மு உச்சரிப்பாக மாறிவிடும். இன் என்ற எழுத்துக்கு பிறகு ராங்கிற எழுத்து வந்தால் இன் என்பது இர் என்கிற உச்சரிப்பாக நெஞ்சிறேன் மாறிவிடும். இன் என்ற எழுத்துக்கு பிறகு லாமு வந்தால் இன் என்பது இல்லாக மாறிவிடும். உச்சரிப்பில் எழுத்தில் அப்படி தான் இருக்கும், உச்சரிக்கிற வாசிக்கிறதுல வந்து இல்லா மாறிடும். இப்போ என்னென்னு கேட்டால் ஹபுலுன் இன் இருக்குது, அதாவது கண்ணுக்கு தெரிகிற இன் இல்லை, ஆனால் உச்சரிப்பில் வரக்கூடிய இன் ஹபுலுன் இன் இருக்குது. அந்த இன்னுக்கு அப்புறம் மீம் வருது. அப்போ இன் என்பதை இம்முண்டு ஆக்கிடணும். அப்போ ஹபுலும் மீ மீனா இருக்கா, அப்புறம் நூனு மின். அந்த மின்னுக்கு அப்புறம் என்ன வருதுன்னா மறுபடியும் மீம் வருது. அந்த மீமில் என்ன இருக்குது? மேலே கோடு இருக்குது மானா, அதில் வேற சத்து போட்டு வச்சுக்கிறாங்க. அங்கே ஒரு இம்மன்னா மானா வருது. இப்போ என்ன செய்யணும்? அந்த மின் என்பதில் ஒரு இன்னு இருக்குதுல்ல, மின்னில் இன்னு இருக்குல்ல, இன்னுக்கு அப்புறம் தானே மா வருது. அப்படின்னா அந்த இன்னை வந்து காலி பண்ணி விட்டுறணும். மின் மசதுன்னு சொல்லக்கூடாது, மிம்ம மின்மேன் இருக்கிறது. நீங்கள் அந்த இன்னு இல்லாத மாதிரி எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்போ எப்படி படிக்கணும்? இந்த இன்னுக்கு அப்புறம் இம்மு வந்தால் இன்னு இல்லைன்னு வச்சுக்கிறோங்க. அப்போ எப்படி செய்யணும்? அதை மீ மின் என்பது மீ மட்டும்தான். இப்போ இன்னும் வாசிக்கக்கூடாதுன்னு ஆச்சுல, மீனாவுக்கு அப்புறம் இந்த மீமில் வந்து சத்து கொடுத்துருக்காங்க, மிம்ம மிம்மன்னு வச்சுருக்கோம். அப்புறம் சீனுக்கு மேலே கோடு சானா.
மச. அப்புறம் தாலு கீழே கோடு தீனா, அதில் ரெட்டை கோடு தின், மச தின். இப்போ என்ன கவனிக்கணும்னு கேட்டால், இன் என்ற எழுத்துக்கு பிறகு இம் என்கிற எழுத்து வந்தால் இன் என்பது இல்லை இல்லைன்னு வச்சுக்கிறோங்க. அதனால தான் மின் மசது என்று அங்கே இருக்கிறது. நீங்கள் அந்த இன்னு இல்லைன்னு மனசால் இன்னு அழி அழிச்சு விடுங்க, எழுத்தை விட்டு அழிச்சு விட்றாதீங்க. கற்பனையில் நினைஞ்சிருங்க, இன்னு அழிச்சு விட்டுட்டு மிம் மசது மிம் மசது, இந்த மீயை இந்த மீமை அழுத்தி விடணும், மிம் மசது. அதே மாதிரி தான் ஹபுலுன்னு இருக்குல்ல, அந்த ஹபுலுன்லேயே ஒரு இன்னு இருக்குது, அதுக்கப்புறம் மீம் இருக்குது, இம் இருக்குது, இன்னும் இம்மும் சேர்ந்து வருது. அந்த ஹபுலுன் என்பதில் ஒரு இன்னையும் காலி பண்ணிடுங்க. ஹபுலுன்னு தான் சொல்லணும் அதை, ஹபுலு. ஏன்னு கேட்டால் அதுக்கப்புறம் இம் வந்துருச்சு, இம் வந்துட்டால் இன்னும் போயிடும். அப்போ எப்படி படிக்கணும்? ஹபுலுன் மின் அப்படி படிக்காமல் ஹபுலும் மிம் மசத், ஹபுலும் மிம் மசத். அப்போ ஹபுலுன் என்பதை ஹபுலும் லும், லுன் என்பது லும் என்று போயிடும். ஹபுலும் மின் மசது என்பதை மிம்ம மிம் மசதுன்னு ஆயிரும். அப்போ எங்கெல்லாம் இன்னுக்கு பிறகு வந்து மீம் வருகிறதோ அங்கெல்லாம் இன்ன சொல்லாதீங்க. அந்த இன் வந்து எழுத்தில் தெரிஞ்சாலும் சரி, எழுத்தில் இல்லாமல் ரெட்டை குறியீடு வரும்ல, அப்போ இன்னுன்னு வாசிப்போம்ல, வாசித்தாலும் சரி. அப்போ இன் என்பது அந்த எழுத்தில் எழுதப்பட்டிருந்தாலும் சரிதான், எழுதப்படாமல் அந்த உச்சரிப்பை தந்தாலும் சரிதான். அப்போ என்ன செய்யணும்? அந்த இன்னுங்கிற உச்சரிப்பை எடுத்து விட வேண்டும். அப்போ எப்படி படிக்கணும்? ஃபி ஜீதிஹா ஹபுலுன், தனியாக சொன்னால் ஹபுலுன், ஆனால் மின்னோட சேர்த்திங்கன்னா ஹபுலும் மின். அந்த மின்னையும் என்ன செய்யக்கூடாது, அங்கே ஒரு நூனை காலி பண்ணிடுறோம். இப்போ மின்னில் ஒரு நூறு வருது பாருங்கள், இதுவும் காலியாக போகுது. ஏன் காலியாக போகுது? மின்னுக்கு அப்புறம் மிம் இம் வந்துருச்சு. அப்போ மின் மசது சொல்லாமல் மிம் மசத், மூணையும் ஒரேடியாக கோர்த்து இப்போ சொல்லணும். ஹபுலும் மிம் மசத், ஹபுலும் மிம் மசத், இப்படி சொல்லணும் அதை. சரியா? இதை வந்து உங்களுக்கு வந்து அந்த இமாம் வந்து அழகா கிராத்தாக என்ன செய்வார், ஓதி காட்டுவார், ரெண்டு மூணு தடவை ஓதி காட்டுவார். நீங்கள் அவரோட சேர்ந்து அதே ராகமாக என்ன செய்யணும், அதை ஓதி பயிற்சி எடுத்துக்கிறங்க. அல்லது என்ன செய்யுங்கன்னா உங்களுடைய ஃபோனில் அது ஓதும்போது அப்படி ரெக்கார்டு பண்ணிக்கிறங்க. இது டிவியில் வர்றதுனால போயிரும்ல, ஃபேஸ்புக்கில் ஃபேஸ்புக்லேயும் இதை போடுறோம். ஃபேஸ்புக்கில் போடும்போது நீங்கள் என்ன செய்யலாம், அதில் திருப்பி திருப்பி வேணாலும் கேட்டுக்கலாம். தொலைக்காட்சியில் வர திருப்பி திருப்பி கேட்க முடியாது. அதனால் டிவியில் பார்க்குற மட்டும் ஃபேஸ்புக்கெலாம் இல்லாதவர்களாக இருந்தால் உங்கள் ஃபோனில் அந்த ஆடியோ மட்டும் என்ன செய்யுங்க, அப்படியே அவர் ஓதுறதை காப்பி பண்ணி வச்சுக்கிட்டு திருப்பி திருப்பி அந்த குரானை திறந்து வச்சுக்கிட்டு அதோட ஒத்து ஓதுனீங்கன்னா என்ன செஞ்சிடும், உங்களுக்கு அழகாக வாசிக்க வந்துடும். இது வந்து லஹபுங்கிற சூறா.
இந்நிகழ்ச்சி சிறக்க பிரார்த்திக்கும் பேர்ணாம்பட்டு பஷீருதீன் குடும்பத்தார், வேலூர் மாவட்டம்.
இந்த நிகழ்ச்சி சமுதாயத்திற்கு பயனுள்ளதாக அமைந்திட துவா செய்யும் நெஞ்சங்கள் அபு ஃபலல், சமர், அஹமத் ஃபலல் மற்றும் இஸ்ரா.
மார்க்க மற்றும் சமுதாய பணிகளில் இணைந்து செயல்பட அன்புடன் அழைக்கிறது கீழக்கரை தௌஹீத் பேரவை என்டிஎஃப்.
இந்நிகழ்ச்சி சிறக்க ஏக இறைவனை பிரார்த்திக்கும் doctor M A Syed Abuthahir, Mohammed Shafi, Aurangzeb, Layana மற்றும் குடும்பத்தினர், Narippaiyur.
S D Racks, German design display racks, supermarket, departmental stores போன்ற கடைகளுக்கு தேவையான steel powder coated display rack தயாரிப்பாளர்கள். Showroom S D Racks, Rahat Plaza, Vadapalani bus depot எதிரில், Chennai. Contact M N D nine three eight one double zero four one double two or zero double four four two one eight double zero two zero.
தூய இஸ்லாத்தை அறிந்து மறுமை வெற்றியை நோக்கி பயணிக்க அழைக்கிறது மேலப்பாளையம் தௌஹீத் பேரவை என்டிஎஃப். இந்நிகழ்ச்சி வெற்றி பெற துவா செய்யும் முகமது கான் சஹீம் மற்றும் யூசுப் மெடிக்கல்ஸ் பாம்பன்.
தங்க நகைகள் விற்பனை செய்ய,
அடகு நகையை மீட்டு விற்பனை செய்ய,
ஹலாலான முறையில் தங்க நகை கடன் பெற
ஆர் கே ஹலால் ஜுவல் கேஷ்.
வட்டியை வெறுப்பவர்களுக்கு மட்டும்
அழகிய தங்க நகை கடன்.
தொடர்புக்கு R K gold house, nine triple four one four one three zero one.
இந்த நிகழ்ச்சி சிறக்க வாழ்த்துவது தொண்டி தௌஹீத் சகோதரர்கள், தொண்டி தௌஹீத் பேரவை, ராமநாதபுரம் மாவட்டம்.
இந்நிகழ்ச்சி வெற்றி பெற துவா செய்யும் அமீர் செல்லக்கனி துதல் அல்வா கடை, ஓஜயம் தெரு, கீழக்கரை. இந்நிகழ்ச்சி மென்மேலும் சிறக்க துவா செய்வது தௌஃபிக் மற்றும் தாரிக் குடும்பத்தார், கள்ளக்குறிச்சி. தங்க ஆபரண நகைகளை தூய்மையாகவும் நம்பிக்கையாகவும் வாங்கிட அல்ஹசீனா ஜுவல்லரி, மயிலாடுதுறை. தூய இஸ்லாத்தை அதன் நேரான வழியில் அறிந்து செயல்பட உங்களை அன்புடன் அழைக்கிறது கூத்தாநல்லூர் தௌஹீத் பேரவை. தூய இஸ்லாத்தை அறிந்து மறுமை வெற்றியடைய துவா செய்கிறோம். Athirai Royal Tiles Park, E C R road, Adirampattinam. இந்த நிகழ்ச்சி சிறக்க வாழ்த்துகிறேன். பைலட் அப்துல் ரஹீம், கத்தார். இந்நிகழ்ச்சி பயனுள்ளதாக அமைந்து மறுமை வெற்றி கிடைத்திட வாழ்த்தும் நெஞ்சங்கள் முகமது ராசி, ரெஹான், நோமான் குடும்பத்தினர், கள்ளக்குறிச்சி. இந்த நிகழ்ச்சி பயனுள்ளதாக அமைந்து மறுமை வெற்றிக்காக இணைந்து பணியாற்ற அழைக்கிறது காயல்பட்டணம் தௌஹீத் பேரவை. யுஏஇயில் தொழில் தொடங்க விசிட் விசா, ஃபேமிலி விசா போன்ற இன்னும் பல தேவைகளுக்கு தொடர்பு கொள்ளுங்கள் சுகைலா டைப்பிங் துபாய். மூன்மார்ட் நிறுவனத்தின் இணை நிறுவனம் மூன் ஃப்ரெஷ். அனைத்து வகை பழங்கள், அனைத்து வகை காய்கறிகள், கோழி இறைச்சி, ஆட்டு இறைச்சி, மீன் வகைகள், இறால், நண்டு ஆகியவை சுத்தமாகவும் சுகாதாரமாகவும் வாங்கிட மூன் ஃப்ரெஷ். மூன் மார்ட் நிறுவனத்தில் நீங்கள் அனுபவித்த அதே உயர்தரம், விலை மலிவு, கனிவான உபசரிப்பு ஆகியவற்றை மூன் ஃப்ரெஷ் நிறுவனத்திலும் நீங்கள் காண்பீர்கள். முகவரி மூன் ஃப்ரெஷ், இலக்கம் இரண்டு, ஜோன்ஸ் தெரு, மண்ணடி மூன் மார்ட் அருகில், மண்ணடி, சென்னை ஒன்று.
இன்ஷா அல்லாஹ் மேலப்பாளையத்தில் பி ஜே பேசுகிறார். மூட நம்பிக்கை ஒழிப்பு மாநாடு விளக்க பொதுக்கூட்டம் வருகிற பிப்ரவரி ஏழு ஞாயிறு அன்று மேலப்பாளையம் பஜார் திடலில் என் டி எஃப் தலைவர் பி ஜே உரையாற்றுகிறார். கொள்கையை காக்க குடும்பத்தோடு வாரீர். இன்ஷா அல்லாஹ் ஆகஸ்ட் ஒன்று திருச்சியில் மூட நம்பிக்கை ஒழிப்பு மாநாடு. இன்னும் ஏழு மாதங்களே உள்ளன. மூட நம்பிக்கையை ஒழித்திட அழைக்கிறது தீனுல் இஸ்லாம் பேரவை எஸ்பி பட்டினம். தொண்டியிலிருந்து தினசரி சென்னை, பெங்களூர், கோயம்புத்தூர் செல்ல டிக்கெட் புக்கிங் செய்யும் இடம் ஸ்பீட் டிராவல்ஸ் இரண்டு, மேலப்பள்ளி வாசல் வளாகம், இசிஆர் மெயின் ரோடு, தொண்டி. இன்ஷா அல்லாஹ் திருச்சியில் ஜனவரி முப்பத்தி ஒன்று ஞாயிறு அன்று இஸ்லாம் ஓர் எளிய மார்க்கம், மார்க்கம் தொடர்பான உங்களின் அனைத்து கேள்விகளுக்கும் பதிலளிக்கிறார் சகோதரர் பி ஜே அவர்கள். தூய இஸ்லாத்தை அறிந்து செயல்பட அழைக்கிறது என் டி எஃப் திருச்சி மாவட்டம்.
بسم الله الرحمن الرحيم. سورة اللهب. تبت يدا أبي لهب وتب. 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 ما أغنى عنه ماله وما كسب. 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 سيصلى نارا ذات لهب. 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 وامرأته حمالة الحطب. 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 في جيدها في جيدها حبل من مسد. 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 تبت يدا أبي لهب وتب. ما أغنى عنه ماله وما كسب. سيصلى نارا ذات لهب. وامرأته حمالة الحطب. في جيدها حبل من مسد. تبت يدا أبي لهب وتب. ما أغنى عنه ماله وما كسب. سيصلى نارا ذات لهب. وامرأته حمالة الحطب.
في جيدها حبل من مسد.
அதுக்கப்புறம் வந்து நஸ்ருங்கிற சூறா, இதாஜா நஸ்ருல்லா நஸ்ருல்லாஹின்னு வருதுல்ல, அதனால இதாஜா இதை வந்து வழக்கத்தில் வந்து இதாஜா சூறான்னு சொல்லுவாங்க, சொல்லிட்டு போகலாம், தப்பு கிடையாது. நஸ்ரு சூறான்னு சொல்லுவாங்க. அப்போ நஸ்ர் என்கிற சூறா, நஸ்ருங்கிற பேரில் அந்த சூறா இருக்குது. அதில் வந்து என்ன இருக்குது? பிஸ்மில்லா இருக்குது, பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் இருக்கிறது. அது எல்லா பிஸ்மில்லாவுக்கும் ஒரே மாதிரியாக உள்ளது தான். அடுத்ததுக்கு மட்டும் பார்க்கலாம். என்ன பார்க்கணுன்னு கேட்டால் அலிஃப் இருக்குது, அலிஃபு கீழே போட்டிருக்கு ஈனா. அப்புறம் தால் இருக்கிறது, புள்ளி வச்ச தால், மேலே போட்டிருக்கு தா. அதுக்கு பின்னாடி ஒரு அலிஃபு வேறு போட்டிருக்காங்க, இதா நீட்டிடணும், ஈனா தாவண்ணா இதா. அதுக்கப்புறம் ஜீம் இருக்குது, அந்த ஜீமுக்கு மேலே கோடு இருக்குது ஜானா. அதில் என்ன செஞ்சுருக்காங்க, அந்த மத்து மத்து ரெண்டு வகையாக போடுவாங்க, இப்படியும் போடுவாங்க, அது மத்து போடுவாங்க. ஜாண்டு இப்படி மத்து போட்டிருக்காங்க. இந்த மத்து போட்டால் கூடுதல் நேரம் நீட்டணும். ஜாவண்ணா ஜா ஜா அப்படின்னு நீட்டணும். அப்போ இதா ஜா அப்படி வந்தால் அப்புறம் ஹம்சா இருக்குது, மேலே கூட ஆனா இதா ஜா அ அப்படி படிக்கணும். அப்புறம் நூன் இருக்குது மேலே, அடுத்த கோடு அடுத்த சொல்லில் நூன் இருக்குது, அதுக்கு மேலே கோடு இருக்குது நானா. அப்புறம் சாது இருக்குது, அந்த சாதுக்கு சுக்குன் இருக்குது, இஸ்ஸன்னா நானா இஸ்ஸனா நஸ். அப்புறம் ரே இருக்குது, அந்த ரேக்கு வந்து ஊனா போட்டிருக்கு, உகரம் ரூணா நசுரு இதா ஜா அ நஸ்ரு. இந்த நசுருன்னு சொல்லிட்டோம்ல, அடுத்து பார்த்தீங்கன்னா இல்லில் ஆரம்பிக்குது. அடுத்து என்ன இருக்குது? அலிஃபுக்கு ஒன்றும் இல்லை, லாமு தான் இருக்குது. அந்த லாமுல வந்து ரெட்டை குறியீடு போட்டிருக்காங்க, அழுத்த குறியீடு போட்டிருக்காங்க. அப்போ இல்லு இல்லும் லாவும் இருக்குது, அந்த லாவை நீட்டி வேற விட்டுருக்காங்க. அப்போ இல்லைன்னா லாவண்ணா. அப்போ நசுருவை கொண்டு போய் இதோட கோர்த்து படிக்கணும், ஏன்னா இல்லில் ஆரம்பிக்கக்கூடாதுல்ல. நசுருல்லா, நசுருன்னு ரூ இருக்குது, அடுத்த சொல் இல்லுன்னு ஆரம்பிக்குது, இல்லுல ஆரம்பிக்க முடியாது. அப்போ என்ன செய்யணும்? நஸ்ருல்லா. அப்புறம் ஹாங்கிற எழுத்து இருக்குது, கீழே போட்டிருக்கு ஹி, நஸ்ருல்லாஹி. அப்போ இதா ஜா அ நஸ்ருல்லாஹி. அப்புறம் வாவு இருக்குது, வாவுக்கு மேலே போட்டு வானா. அப்புறம் லாமு இருக்குது, அந்த லாமுக்கு என்ன போட்டிருக்கு? சுக்குன் போட்டிருக்கு, இல் பல். அப்புறம் ஃபாங்கிற எழுத்து இருக்குது, மேலே கோடு ஃபா வல் ஃப. அப்புறம் தாங்கிற எழுத்து இருக்குது, அதுக்கு இத்து சுக்குன் இருக்குது, வல் ஃபத். அப்புறம் வந்து ஹூ இருக்குது, ஹே இருக்குது, அதுக்கு உகரம் இருக்குது, வல் ஃபத் ஹூ. வல் வா இல் ஃபா இத் ஹூ, வல் ஃபத் ஹூ அப்படின்னு இருக்குது. அப்போ மொத்தமாக படித்தோம்னா இதா ஜா அ நஸ்ருல்லாஹி வல் ஃபத்ஹு. இதை வந்து நம்ம நிப்பாட்டுறதா இருந்தால் இதை வந்து என்ன செய்யணும்னா அந்த ஹூங்கிற இஹில் நிப்பாட்டணும். ஃபத்துன்னு இத்தலையும் ஒரு சுக்குன் இருக்கிறது. இந்த ஹூ என்பது இஹுன்னு தான் நிப்பாட்டணும். வல் ஃபத்ஹ் வல் ஃபத்ஹன்னு என்ன செய்யணும்? ஃபத்ஹன்னு படிக்கணும். அதுவும் இஹில் சுக்குன்ல தான் படிக்கணும். அதுக்கப்புறம் வாவு இருக்குது, மேலே கோடு இருக்குது வானா. அப்புறம் ரா இருக்குது, மேலே கோடு இருக்குது ராணா, வர வானா ராணா வர. அதுக்கப்புறம் ஒரு அலிஃப் இருக்குது, அதுக்கு மேலே கோடு இருக்குது வர அ, வானா ராணா ஆனா வர அ. அதுக்கப்புறம் யா இருக்குது, அந்த யாவுக்கு சுக்குன் இருக்குது வர ஐ, வ ர ஐ ரெண்டும் சேர்ந்து ஐ, வர ஐ. அதுக்கப்புறம் தாங்கிற எழுத்து இருக்குது, அதுக்கு மேலே கோடு இருக்குது வர ஐ த, வ ர ஐ த, வ ர ஐ த, வர ஐ த. அதுக்கப்புறம் என்ன இருக்குன்னு கேட்டால் லாம் இருக்குது, அலிஃப் இருக்குது, ஒன்று கண்டுக்கிற வேணாம். லாம் இருக்குது, அதில் ஒன்று போட்டில் விட்டுற வேண்டியதுதான். அப்புறம் நூனு தான் இருக்குது. அந்த நூலில் என்ன இருக்குது? அகர குறியீடும் இருக்குது, நாங்கிறதும் இருக்குது, சத்தும் இருக்கிறது. இன்னன்னா நாவண்ணாவாக இருக்குது. அந்த நாவை நீட்டி வேற விட்டுருக்குறாங்க. அப்போ அதில் என்ன இருக்குது? இன்னன்னா நாவண்ணா, இன்னான் இருக்குது. இன்னன்னாவில் ஆரம்பிக்க முடியுமா? முடியாது. அப்போ நம்ம அடுத்து முந்தின எழுத்தோட தான் கோர்க்கணும். ஒரு ஐ தன்னா, ஒரு ஐ தன் இருக்குல்ல, அந்த தாவை கொண்டாந்து இதில் என்ன செய்யணும்? ஒரு இப்போ மொத்தமாக சேர்க்க முடிஞ்சால் சேருங்க, இல்லாட்டி அதை இன்னை மட்டும் கட் பண்ணி அங்கிட்டு விட்ருங்க. வர ஐ தன், அந்த இன்ன அங்கிட்டு சேர்த்துருங்க. வர ஐ தன் நாச, மொத்தமாக சேர்த்து வர ஐ தன் நாச அப்படி சொல்லிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து யானா யா இருக்குது, யாவுக்கு மேலே கோடு இருக்குது யானா. தால் இருக்கிறது, அதில் சுக்குன் இருக்கிறது, இத்து எத், யானா இத்தன்னா எத். அப்புறம் ஹாங்கிற எழுத்து இருக்குது, அதுக்கு உகர குறியீடு எத் ஹூ. அப்புறம் லாம் இருக்குது, உகர குறியீடு லூனா எது ஹுலு. அந்த லூனாவை வந்து பக்கத்தில் வாவை போட்டு சுக்கூனை போட்டு லூவனா ஆக்கி விட்டாங்க. எது ஹுலு, லூனாவும் வாவனாவும் சேர்ந்தா வாவும் சேர்ந்தா லூ, எது ஹுலு. அப்புறம் நூன் இருக்கிறது, நூனுக்கு அகர குறியீடு போட்டிருக்குன்னா எதுஹு லூன, எதுஹு லூன. அதுக்கப்புறம் ஃபாங்கிற எழுத்து இருக்குது, அந்த ஃபாங்கிற எழுத்துக்கு வந்து கீழே கோடு இருக்குது ஃபி. அதுக்கப்புறம் வந்து ஏ இருக்குது, அந்த ஏக்கு சுக்குன் போட்டிருக்காங்க, நீட்டிடணும் ஃபீ. அந்த ஃபீ மட்டும் இருந்தால் ஃபீன்னு படிப்போம், ஏ சேர்த்துட்டோம்னா ஃபீ என்ன ஃபீ.
அதுக்கப்புறம் தால் இருக்குது, தாலுக்கு கீழே கோடு இருக்குது தி. அந்த தீயை வந்து ஏயை சேர்த்து தி என்ன வாக்கி விட்டாங்க. ஏ இருக்குது, ஏயில் சுக்குன் இருக்குது, இந்த தாலும் ஏயும் சேர்ந்து தி. அந்த ஏ இல்லாட்டி தி, அந்த ஏ ஏ சுக்குன்னு வச்சு ஏ இருந்தால் தி, ஃபி தி, ஃபி தி. அப்புறம் நூன் இருக்குது, அதுக்கு கீழே கோடு இருக்குது நீ, ஃபி தீனி, ஃபி தீனி. அதுக்கப்புறம் என்ன இருக்குன்னா இந்த அலிஃப் இருக்குது, லாம் முதல் லாமை விட்டுருங்க, ரெண்டாவது லாமில் சத்து போட்டிருக்காங்க, இல்லைன்னா போட்டிருக்காங்க, லா வேறு நீட்டி விட்ருக்காங்க, இல்லான்னு இருக்குது. அதில் இல்லாண்டு ஆரம்பிக்க முடியுமா? இல்லைல்ல ஆரம்பிக்க முடியாது. அப்போ முந்தின சொல்லோட கொண்டு போய் இணைச்சி ஆகணும். அப்போ தீன் இல்லா, தீனின்னு அங்கே இருந்துச்சுல, அந்த தீனியை கொண்டு வந்து இந்த இல்லைன்னாவோட கோர்த்து ஃபி தீனில்லா. அப்புறம் ஹாங்கிற எழுத்து இருக்குது, அது கீழ்கோடு இருக்குது ஹி. அப்போ தீனில்லாஹி. அப்போ மொத்தமாக படித்தோம்னா வர ஐ தன்னாச, வர ஐ தன்னாச யத்ஹுலூன ஃபி தீனில்லாஹி. அப்புறம் அலிஃப் இருக்குது, மேலே கூட ஆனா. அப்புறம் ஃபாங்கிற எழுத்து இருக்குது, சுக்குன், இஃப் அண்ணா அஃப், வாவு இருக்குது, மேலே கூட அஃபுவ, அதில் ஒரு அலிஃப் இருக்குது அஃபுவா. அப்புறம் ஜீம் இருக்குது, அதில் ஒரு கோடு இருந்தால் ஜான்னு சொல்லுவோம், ரெண்டு கோடு இருந்தால் ஜன், அஃபுவா ஜன், தீனில்லாஹி அஃபுவா ஜன். இந்த ஜன்கிற இடத்துல மட்டும் இது புதுசாக நம்ம ஏற்கனவே சொல்லாமல் விட்ட ஒரு சட்டம் இருக்குது. இதில் இந்த சுக்கூனில் நிப்பாட்டணும்னு சொன்னோம்ல, ஒரு சொல் ஒரு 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 ஆயத்தை வந்து சொல்ல வந்து அதோட மூச்சு விட்டோம் என்று சொன்னால் எப்படி படிக்கணும்னு படித்தோம்? அது குல்லவுது ரப்பின் நாசி என்றால் நாஸ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன அப்படி இருந்தால் ரப்பில் ஆலமீன், அர் ரஹ்மான் இர் ரஹீமீன் இருந்தால் அர் ரஹ்மான் இர் ரஹீம், எல்லாம் இம்மு இல்லு இப்படி தான் படிச்சுட்டு இருக்கிறோம். இப்போ வந்து இப்போ வந்து என்ன இருக்குன்னா அஃபுவா ஜன் இருக்குல்ல, இந்த ஜன் என்று இருக்கும் பொழுது அகரம் அகரம் வருதுல்ல, அப்போ அந்த அதாவது ஜன் ஜுன் ஜின் இப்படி வச்சுக்கிறோங்க. ஜன் என்று இருந்தால் அதை வந்து ஜாண்டு நீட்டணும், இஜ்ஜில் விட்டுறக்கூடாது. ஜுன் என்று இருந்தால் இப்போ அஃபுவா ஜுன் அப்படி இருக்குன்னு வைங்க, அஃபுவாஜ், அஃபுவா ஜின் என்று இருக்குன்னு வைங்க, அப்போ அஃபுவாஜின்னு படிக்கணும். அந்த அகரமாக வருதுல்ல, அகரத்தில் ரெண்டு கோ ரெண்டு கோடு இருக்கும்ல, அகர ஆனா ஆனா குறி டபுளாக வருதுல்ல, அந்த மாதிரி ஜபர் ரெண்டு இருந்துச்சின்னு சொன்னால் அது ஜன் என்று படிக்கணும். அதை ஜன் என்று படிக்கிறது வந்து சேர்த்து படித்தா ஜன் என்று படிச்சிடணும். அதோடு நிப்பாட்டிட்டீங்கன்னு சொன்னால் இதை மட்டும் ஜாண்டு படிக்கணும், இஜ்ஜின்னு படிக்கக்கூடாது. நிப் நிப்பாட்டுறது நிப்பாட்ட நினச்சிங்கன்னு சொன்னால் என்ன செய்யக்கூடாது? ஒரு ஐ தன்னாச எதுகுலூன ஃபீதினில்லாஹி அஃப்வாஜ் அப்படி சொல்லக்கூடாது. அஃப்வாஜா அது நம்ம அரபி தெரியாதவங்க தடுமாறக்கூடாதுங்கிறக்கா என்ன செய்வாங்கன்னு கேட்டால் ஒரு அலிஃபை அவங்களே சேர்த்து போட்டு வச்சுருப்பாங்க, நீட்டியே வச்சுருப்பாங்க பாருங்கள் அந்த அலிஃபில். அப்போ இதில் அஃப்வா ஜுன் என்று இருந்தால் அதுக்கு அலிஃபு போட மாட்டாங்க. இந்த அஃப்வா ஜன் கடைசியில் ஜீம் இருக்குது பாருங்கள், அந்த ஜீமை நீட்டி விட்ருக்காங்களா அலிஃபு. இந்த அலிஃபு எப்போ போடுவாங்கன்னு கேட்டால் ரெண்டு அகர குறியீடு இருந்தால் தான் போடுவாங்க. ரெண்டு இகர குறியீடு இருந்துச்சுன்னா அலிஃபு ஜின் என்பதற்கு அலிஃபு போட மாட்டாங்க, ஜுன் என்பதற்கு அலிஃபு போட மாட்டாங்க. அதையெல்லாம் சுக்கூனில் முடிச்சிருவோம். அஃப்வா ஜுன் என்று இருந்தால் அதை நிப்பாட்டுனா அஃப்வாஜ், அஃப்வா ஜின் என்று இருக்குன்னு வைங்க, அதை நிப்பாட்டினா அஃப்வாஜ். அஃப்வா ஜன் என்று இருந்தால் அதை நீட்டி தான் நிப்பாட்டணும். அஃப்வாஜ் சேர்த்து வாசித்தா அஃப்வா ஜன் வாசிச்சுட்டு போங்க. அதோட மூச்சை விட்டிங்கன்னா அஃப்வாஜின் இஜ்ஜன் அவ்வளோ நிப்பாட்டக்கூடாது. அஃப்வாஜா. உத இன்னும் ரெண்டு மூணு உதாரணம் நான் வாயினால் சில உதாரணம் சொல்கிறேன் புரிஞ்சுக்கிறதுக்காக வேண்டி. இப்போ நசீருன், நசீருன் எப்படி இந்த எப்படி நிப்பாட்டணும்? நசீர், நசீரின், அதை நசீர், நசீரன், இது நசீர் நிப்பாட்டக்கூடாது. நசீரா, அதை ரன் வந்துச்சுன்னு சொன்னால் அதை சுக்கூனில் நிப்பாட்டாமல் நெடிலாக நிப்பாட்டணும். அந்த எழுத்தை நீட்டி விட்டு என்ன செய்யணும்? நிப்பாட்டணும். அதே மாதிரி ரஹீமுன், ரஹீமுன் என்று இருக்கிறது, அதை நிப்பாட்ட சொன்னால் எப்படி நிப்பாட்டணும்? ரஹீம், ரஹீமின் என்று இருக்கிறது, அதை நிப்பாட்ட சொன்னால் ரஹீம் தான். ரஹீமன் என்று இருந்தால் அதை அதோடு அந்த ஆயத்தை நி அந்த மூச்சு விட்டு நிப்பாட்ட போகிறீங்கன்னு சொன்னால் ரஹீமன் என்பதை ரஹீம் என்று சுக்குனில் நிப்பாட்டக்கூடாது. இது வரைக்கும் சுக்குனில் நிப்பாட்டுங்க சுக்குனில் நிப்பாட்டுங்க நான் சொன்னேன்ல, அதில் இருந்து இதுக்கு மட்டும் விதிவிலக்கு. எதுக்கு மட்டும்? ரன், மண், பன், தன் இப்படி வந்து அகரத்தில் ரெட்டை குறியீடு வந்தால் ரன் என்றால் ரா, ஜன் என்றால் ஜா, ஃபன் என்றால் ஃபா. அதே மாதிரி தான் இப்போ அஃப்வா ஜன் இருக்குல்ல, இதை வந்து அஃப்வாஜின் இதில் நிப்பாட்டக்கூடாது. சுக்கூனில் நிப்பாட்டணும் என்பது இந்த ஒன்றுக்கு மட்டும் பொருந்தாது. எந்த ஒன்றுக்கு? மேலே ரெண்டு குறியீடு இருக்குல்ல, அகர குறியீடு ரெண்டு இருந்தால் அதை வந்து நிப்பாட்டும் போது அஃப்வாஜா. அது நம்ம அரபி தெரியாதவங்க வந்து கிராமர் தெரியாதவங்களாக இருந்தாங்கன்னா தடுமாறிடக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டி அந்த அலிஃபை சேர்த்து சேர்த்து எழுதியிருப்பாங்க. சும்மா எதுக்காக வேண்டி? நீ நிப்பாட்டும் போது அலிஃபில் நீட்டி விடு, நீ அதோட மூச்சு விடாமல் படிச்சிங்கன்னா அஃப்வாஜன்னு சேர்த்து படிச்சுட்டு போ. அதோடு நிறுத்திட்டேன்னு சொன்னால் அஃப்வாஜ் என்று நிப்பாட்டாமல் எப்படி நிப்பாட்டு? அஃப்வாஜா. அதுக்கு தான் அந்த அலிஃபை போட்டு எழுதுகிறாங்க. சரியா? சரி.